அதான் விட்டுட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டேல்ல, அப்புறம் எதுக்குடி நிக்கிற? போ. உன்னால முடியும்னா என்ன விட்டு போ. என்ன டாடா சொல்லணுமா? சரி டாடா. இல்ல குட் பை சொல்லணுமா? Good bye.
என்ன விடுங்க.
முடியாதுடி.
எனக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, என்ன விடுங்க.
என்னடி நினைச்சிட்டு இருக்க? இல்ல என்ன பார்த்தா கிறுக்க மாதிரி தெரியுதா? என்ன பெரிய தியாகின்னு நினைப்பா உனக்கு? உனக்கு வேணா அப்படியே இந்த பஸ் ஸ்டாண்ட்லயே ஏதாச்சும் பெரிய சிலையா வச்சிடலாமா, இல்ல பீச்ல வைக்கலாமா? ஆளையும் மண்டையும் பாரு, மென்டல் மென்டல்.